சினிமால சில கதைகள் காலம் கடந்து போனாலும், சில கதைகள் மறக்க முடியாத மாஸ், ஸ்டைல், அட்டகாசத்தால எப்போதுமே நம்ம மனசுல பதிஞ்சிருக்கும். அப்படிப்பட்டதே சூர்யாவின் Anjaan. 2014ல வெளியான இந்த படம், அந்த ஆக்ஷன் சீன்கள், அந்த ஃபயர் பண்ணும் BGM, சூர்யாவின் ஸ்வாக், ஸ்கிரீன் பிரசன்ஸ் இன்னைக்கும் ஃப்ரெஷ் ரசிகர்களின் மனசுல நிக்குது. அந்த மாஸ் தான், அந்த ஃபீல் தான் இப்போ மீண்டும் பெரிய ஸ்கிரீன்ல திரும்ப வருது Anjaan ReRelease ஆகி. இந்த படத்துல ராகவனேகுன்னு ஒரு லெஜண்ட் இருந்தாரு. அவங்க மேல் நடந்த துரோகத்தையும் அந்த குருதியையும் நிவர்த்தி பண்ண வர்றவன் தான் ராஜேந்திரன். Suriya ஒரு கண் குமுறி பார்த்தாலே ரவுக்கா நடுங்கிற மாதிரி mass. Bike chase, stunt, gun fight, gangster buildup, ஒவ்வொரு ஃப்ரேம்லும் ஒரு சினிமேட்டிக் வெயிட், ஒரு ரா எனர்ஜி. ரீரிலீஸ் வரதால தியேட்டர்ல அந்த thunder sound, heavy BGM, slow motion walks, goosebumps shots யாவும் மீண்டும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற பிக்கஸ்ட் சான்ஸ் கிடைச்சிருக்கு. Suriya Fans மட்டும் இல்ல, ஆக்ஷன் மூவிஸ் லவர்ஸ் எல்லாருக்குமே இது ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி. ரெடியாகுங்க மச்சான்ஸ். Suriya as Rajendra is back on the big screen. Anjaan ReRelease mass மீண்டு வருது.